ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பாயசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. எந்த ஒரு விசேஷ சமயம் நம்ம பாயசம் செய்வோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பாயசம் ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வர்ற எந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்குமே செஞ்சிருங்களேன், அவ்வளோ ரொம்ப ரொம்ப ருசியாக எல்லோரும் ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த பாயசம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்துக்கலாம். இதை ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான சூடில் வதக்கிட்ட பின்னாடி இந்த பாயசம் செய்யணும்னா ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இதை நல்லா வந்து கழுவிட்டு வந்துடலாம். இந்த பருப்பை நல்லா கழுவிட்ட பின்னாடி நம்ம எவ்வளோ பருப்பு எடுத்தோமோ அதில் மூணு பங்கு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது ஓரமாக இருக்கட்டும். அதோட இப்போ வந்து என்ன செய்யலான்னா, இப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி எடுத்துக்கலாம். அது ஓரமாக இருக்கட்டும். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லம், எந்த கப்பில் வெல்லம் எடுக்கிறோமோ அதே ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கலாம். இது இரநூத்தம்பது எம்எல் கப்பில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி, இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி அதையும் எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு அடிகடமான பாத்திரத்தில் வந்து ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வரிசி வந்து நான் இன்றைக்கி அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் ஜவ்வரிசி அது ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். ஸோ that நம்மளுக்கு சீக்கிரம் ஜவ்வரிசி வெந்துடும். அதோட வந்து ரெண்டு கப்பு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இது நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே வெந்துடும், ஏன்னா நம்ம ஊற வச்சிடோம் இல்லையா. அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி நல்லா ஓரளவுக்கு வெந்துட்ட பின்னாடி தான் நம்ம பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ இந்த ஜவ்வரிசி வெந்ததில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்த அளவுக்கு பின்னாடி இந்த ஜவ்வரிசி பருப்பும் சேர்த்துட்ட பின்னாடி தான் நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றணும். ஜவ்வரிசி வேகாமையே நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றினா அப்புறம் டைம் எடுக்கும் நிறையா நேரம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துட்ட பின்னாடி இந்த வெல்லம் தண்ணி வச்சது நல்லா வந்து ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு அளவுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து இந்த பாயசத்துக்கு தண்ணி வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு பாயசம் பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கவோன்னா அது வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா கட்டியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாயசம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் குடித்தா தான் நல்லாயிருக்கும் இல்லையா. ஸோ வந்து ஏலக்காய் பொடி ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி இது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும்.
இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் இந்த பாயசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ சின்ன சைஸ் தேங்காயில் ஒரு அரை முடி தேங்காவை எடுத்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு அரை அரை கப்பு பால் அது அவ்வளோ போதும். நல்லா திக்கான பாலாக எடுத்துகிட்டு இதோட சேர்க்கணும், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் பாயசம். இந்த தேங்காய் பால் ஊற்றிட்ட பின்னாடி நம்ம ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும்லாம் அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாயசம் இது நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி தேங்காய் பால் ஊற்றிக்கிறலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியான பாயசம். இப்போ இதை பாலை தேங்காய் பாலை ஊற்றிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வச்சு இறக்கிட்டோம்னா போதும், மிதமான சூட்டில். அவ்வளோதான், நம்மளோட பாயசம் ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டு அதோட கொஞ்சம் குட்டி குட்டி சில்லாக கட் பண்ண தேங்காய் பீசஸ் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பீசஸ் சேர்த்து வறுத்துக்கி போட்டோம்னா அந்த பாயசம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோட திராட்சை முந்திரி பருப்பு ஒரு எட்டு எட்டு திராட்சை எட்டு முந்திரி பருப்பு நல்லா எவ்வளோ வேணுமோ அவங்கவுங்க விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பாயசத்தோடு சேர்த்துக்கலாம். வீடே நல்லா கம்ம கம்மன்னு மணக்கிற பாயசம் ரெசிபி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வர்ற விசேஷங்களுக்கு இது மாதிரி பாயசம் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியான பாயசம். ரெசிபியை செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.